தரம்பூர் தரம்பூர் எனக்கு கை கால்லாம் வடார போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கேஸ் ட்ரபுள் இருந்துச்சு, பிபி இருந்துச்சு. கை கால் வராதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இது இது உனக்கு வந்து டென்ஷனில் பிபி இப்படி கை கால் இசுட்டுன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
எங்கள் தங்கச்சி இருந்துன்னு வா, நான் இது மாதிரி பல நேரத்துக்கு இட்டுன்னு போகிறேன்னாங்க.
ஆ ஆ
இங்கேக்கு வந்தேன். ஒரு முறைக்கே கொஞ்சம் பாதி நல்லாயிடுச்சு.
ஆ ஆ
சின்ன ரெண்டு முறை வந்தேன், மூணு முறை வந்தேன், இப்போ நல்லா இருக்குது.
ஆ
வயிற்றுல கட்டி இருந்துச்சு கர்ப்பம் மாதிரி, அதுவும் நல்லா கரைஞ்சிருச்சு.
ஆ ஆ
என்ன கட்டி?
உடம்பு சுருக்குன்னு இருக்குது. ஏழ்றேன், வர்றேன், போகிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஆ ஆ
ஒருத்தர் ஒருத்தர் எங்கள் மருமக்கமாருக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்கள் கூட அதை வந்து நேக்கிறாங்க, இட்டுன்னு போய் நேக்கிறேன், நல்லா இருக்கிறாங்க.
ஆ ஆசு ஆ
போன வாரம் ரொம்ப சீரியஸாக இருந்துச்சு மருமக.
ஆ ஆ
காத்திருந்து ஒரு வாரம் நைட்டு எல்லாம் முழிச்சுன்னு இருந்து சரி இட்டுன்னு வந்தோம்.
ஆ ஆ ஆ
உங்க வந்து போன உடனே ஒன்றும் பக்கத்துக்கு வரல, நல்லாவே இருக்குது.
ஆ ஆ
இந்த பாரு இப்போ இட்டுன்னு வந்து ஆயிட்டு இருக்குது. எங்கள் தங்கச்சி கூட
ஓஹோ, சரி.
என்னது அது?
எனக்கு கூட நான் பொழைக்கிற மாதிரியே
வெள்ளை வெள்ளை வெள்ளை
ஏம்மா என்ன
நல்லா உடம்பு உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளையா
உடம்புல வெள்ளை வெள்ளை இருந்தது அங்கங்க.
உடம்புல வெள்ளை வெள்ளையாக இருந்ததா?
வெள்ளை வெள்ளையா இருந்துச்சு.
ஆ
ஆ,
ம் அதெல்லாம் கூட நல்லா ஆயிடுச்சு என் பாப்பாக்கு.
ஆ
உங்கள் பாப்பாவுக்கு நல்லாயிடுச்சு இப்போது.
ஆ நல்லா ஆயிடுச்சு.
ஆ, அவங்களுக்கு உடம்பெல்லாம் இருந்ததா?
ம் அவங்க தான் என்னை ஃபஸ்ட்டு இட்டுன்னு வந்ததே.
அவங்க எத்தனை டைம்
ஆ
எனக்கு இப்போ நல்லா இருக்குது உடம்பு நல்லா வளருது.
அவங்க எத்தனை டைம் வந்திருக்காங்க?
அவங்க ரெண்டு மூணே முறை தான் வந்ததாங்க.
ஆ
இப்போ நீங்கள் எதுக்காக வந்தது?
நாங்கள் எங்கள் மருமக்கு உடம்பு சரியில்லை, நம்மளுக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு இட்டுன்னு வந்து கை கால் நோவுச்சு, கை கால் இஸ்துன்னு போயிட்டு இருந்துச்சு, எல்லாம் நல்லா இருக்குது.
ஆ,
காப்பாற்றி இப்போ மருமகளை இட்டுன்னு வந்துக்கிறேன்.
சரி சரி.
வயிற்றுல பெருசாக இதாக இருக்கும், ஆஸ்பத்திரிக்கு போனால் இது ஆஸ்பத்திரி பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்
ஏ என்ன
இங்கே வந்து போன பின்ட்டு அதுவே கரைஞ்சிடுச்சு.
ம்
வயிற்றுல க நீர் கட்டி இருக்குது
கட்டி? ஆ
நீர் கட்டி.
அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
ம்
எனக்கே இப்போ நல்லா தெரியுது, உடம்புல அது கரைஞ்சிட்டுது, உடம்பு சுருக்குன்னு நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ
ம்
கை கால்லாம் வீக்கமாக இருந்துச்சு,
ஆ.
ம் இது யூடியூப்பில் போடலாமா?
அதெல்லாம் கரைஞ்சிட்டுது நல்லா. போடுங்க.